Hello friends, welcome to KRV Samayal. இன்றைக்கி ஒரு சுவையான கேசரி செய்ய போகிறோம், ரவா கேசரி. இது வந்து நல்லா மிருதுவாக இருக்கும். இது வந்து நம்ம கேசரி என்னாலே நம்ம டக்குன்னு ஒரு ஸ்வீட் செய்யணுமுன்னா கேசரியை தான் செய்வோம். அந்த அளவுக்கு வந்து இது ஒரு ஈஸியான ஒரு ஸ்வீட்டு. இது வந்து நம்ம எப்படி செய்யலான்ட்டு இப்போ பார்க்கலாம். இப்போ வந்து அதுக்கு வந்து கடாயில் வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் வந்து நான் நெய் விட்டுக்கிறேன். நெய் விட்டுட்டு நான் வந்து முந்திரி கொஞ்சம், உலர் திராட்சை கொஞ்சம் எடுத்து அதை வந்து நல்லா வறுத்துக்கிடுவோம். இதுக்கு வந்து நம்ம எவ்வளோ முந்திரி திராட்சை போட்டாலும் டேஸ்ட்டாக தான் இருக்கும். அதனால் அந்த அளவுக்கு உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் போட்டுக்கிடலாம். இப்போ வந்து திராட்சை வந்து நல்லா உப்பி வந்துருச்சு, அதை தனியாக எடுத்து வச்சுக்கிடுவோம். முந்திரி இன்னும் கொஞ்சம் வறுபடணும், அதனால் அதை மட்டும் நீ இதை எடுத்துகிட்டு லைட்டாக வறுத்துக்கிடுவோம். KRV சமையலாக முதன் முறையாக பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ முந்திரியும் நல்லா பொன்னிறமாக வறுபட்டுருச்சு, அதையும் எடுத்து தட்டில் போட்டுக்கிடுவோம். இப்போ வந்து அதே நெய்யில் வந்து நம்ம ஒரு கப்பு 200 கிராம் வந்து ரவை எடுத்திருக்கேன். அதை வந்து போட்டு நல்லா ஒரு சிம்லையே வச்சு ஒரு 5 நிமிஷம் நல்லா வறுத்துக்கிடுவோம். இந்த மாதிரி நம்ம நெய்யில் வறுத்து செய்யும் பொழுது கேசரி வந்து நல்லா மென்மையாக இருக்கும், மிருதுவாக இருக்கும், சாஃப்டாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ வந்து இதுக்கு வந்து நான் வந்து 3.5 கப் அளவு தண்ணி விட்டுக்கிறேன். எந்த கப்பால் ரவை எடுத்தோமோ அதே அளவுக்கு 3.5 கப் அளவு தண்ணி வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும் கேசரி. இப்போ வந்து அதை ஊற்றி நல்லா கொதிச்சிட்டு இருக்குது. இதுக்கு வந்து நம்ம ரவையை வந்து ஒரு 5 நிமிஷம் அப்படியே வறுபட்டு எடுத்துக்கிடுவோம். அந்த மாதிரி வறுக்கும் பொழுது கேசரி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து ரவை வந்து நல்லா வறுபட்டுருச்சு. அதில் வந்து கொதிக்கிற தண்ணியை வந்து நல்லா ஊற்றணும். நல்லா கொதிக்கணும் தண்ணி, அப்போ தான் வந்து ரவை வந்து நல்லா வெந்து வரும். கொஞ்சம் கொஞ்சமாக அந்த தண்ணியை ஊற்றிக்கிடுவோம். மொத்தமாக ஊற்றுனோம்னா தெறிக்கும். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து தண்ணியை ஊற்றி நல்லா கலந்து விட்டுக்கிடுவோம். இப்போ வந்து இந்த ரவை வந்து நல்லா வெந்து வரணும். ரொம்பவும் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா கிண்டிகிட்டே இருக்கணும். அப்போ தான் வந்து ரவை வந்து நல்லா வெந்து வரும். இப்போ வந்து ரவை வந்து நல்லா வெந்துட்டு இருக்குது. இது வந்து டக்குன்னு நம்ம ஈஸியாக செஞ்சிடலாம் அந்த ஸ்வீட்டு. இப்போ வந்து திரும்பவும் ஒரு 2 ஸ்பூன் வந்து நெய் விட்டுட்டு திரும்பவும் கலந்து விட்டுக்குருவோம். அந்த மாதிரி ஊடால நெய் விட்டு கலந்து விடும்போது நம்மளுக்கு நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், ஒட்டாமலும் வரும். இதுக்கு வந்து 2 டேபிள் ஸ்பூன் வந்து நான் ரீஃபைண்ட் ஆயில் விட்டுக்கிறேன். அந்த கல்யாண வீடுகளில் எல்லாம் வந்து பாதி நெய் பாதி எண்ணெய் சேர்ப்பாங்க, இல்லாட்டி டால்டா சேர்ப்பாங்க. நான் வந்து இன்றைக்கி ரீஃபைண்ட் ஆயில் வந்து 2 டேபிள் ஸ்பூன் எடுத்து அதையும் கலந்து விட்டுக்கிறேன். இந்த ஆயில் சேர்க்கும்போது நம்மளுக்கு நல்லா மறுநாள் வரைக்கும் கேசரி வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ வந்து 4 ஸ்பூனு எண்ணெய், 4 ஸ்பூன் நெய் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி வந்து 2 ஸ்பூன் எண்ணெய், மொத்தம் வந்து ஒரு நான் 6 ஸ்பூன் வந்து நெய் சேர்த்துருக்கேன். இப்போ வந்து சுகர் வந்து இதுக்கு வந்து நான் வந்து அதே எந்த கப்பால் ரவை எடுத்தோமோ அதே கப்புக்கு ஒரு கப் அளவு வந்து நான் சுகர் எடுத்து அதையும் போட்டு நல்லா கலந்து விட்டுக்குருவோம். சுகர் வந்து நல்லா கரைஞ்சி வரட்டும். இப்போ வந்து இதுக்கு வந்து நான் வந்து கேசரி கலர் வந்து கொஞ்சம் எடுத்து தண்ணியில் கரைச்சி வச்சுருக்கேன். அதையும் போட்டு நல்லா கிண்டிக்கிருவோம். இந்த அப்போ தான் கலர் இருந்தால் தான் கேசரி பார்க்குறதுக்கு நல்லா அழகாக இருக்கும். ஃபுட் கலரு கொஞ்சம் எடுத்து கரைச்சி ஊற்றிருக்கேன். இப்போ வந்து வறுபட்ட முந்திரி, கிஸ்மிஸ் எல்லாத்தையும் போட்டுக்கிருவோம். இப்போ வந்து கேசரி வந்து நல்லா கெட்டிப்பட்டுருச்சு இந்த அளவுக்கு. இதில் வந்து நான் வந்து கொஞ்சமாக வந்து சால்ட்டு போட்டுக்கிறேன். சால்ட்டு போட மறந்துட்டேன் ஃபஸ்ட்டு. இப்போ சால்ட்டு போடும்போது நம்மளுக்கு வந்து இனிப்பு சுவையை தூக்கி காட்டும். அதனால் அதையும் போட்டு கிண்டிட்டு இப்போ வந்து ஏலக்காய் தூள் வந்து சுகரோடு சேர்த்து அரைச்சி வச்சுருக்கேன். அதையும் ஒரு ஸ்பூன் போட்டுவிட்டு கடைசியில் ஒரு 2 ஸ்பூன் நெய் விட்டுக்குருவோம். மொத்தத்தில் இது 6 ஸ்பூன் நெய் விட்டுருக்கேன். 2 ஸ்பூன் வந்து ரீஃபைண்ட் ஆயில் விட்டுருக்கேன். இந்த மாதிரி விடும் பொழுது, இந்த ஆயில் விடும் பொழுது நல்லா கேசரி மிருதுவாக இருக்கும். இப்போ வந்து கேசரி வந்து நல்லா சட்டியில் ஒட்டாமல் வந்துருச்சு. இந்த அளவுக்கு நல்லா வரணும். இப்போ வந்து இதை எடுத்து வந்து ஒரு தட்டில் போட்டு காட்டுறேன். இந்த மாதிரி இருந்தால் தான் கேசரி வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். இதை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். KRV சமையலை முதன் முறையாக பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you for வாட்சிங்.